வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, வேகமா போய் அமிதாப் பச்சன் காலிலேயே rajinikanth விழுந்திருக்காரு. அவர் விழுந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியாவின் முன்னணி தொழிலதிபரும் இந்தியாவின் முதன்மை பணக்காரராக உள்ள முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமண விழா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது ஜூலை பன்னெண்டாம் தேதி பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த திருமணத்துல கலந்து கொள்ள இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்தும் பிரபலங்கள் வரவழைக்கப்பட்டாங்க. கடந்த ஆறு மாதங்களாக இந்த திருமண கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருது. இதுக்காக அம்பானி மற்றும் மெர்ச்சன்ட் குடும்பத்தினர் பல லட்சம் கோடிகளை செலவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண விழா தொடர்பான வீடியோக்கள்லாம் இணையத்தை ஆக்கிரமிச்சபடி இருக்கு. குறிப்பாக இருவரும் ஒருவரை ஒருவர் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்ற உறுதிமொழி வாசித்தது தொடர்பான வீடியோவும் இணையத்துல தீயாக பரவி வருது. திரைப்பிரபலங்கள், தொழிலதிபர்கள், விளையாட்டு வீரர்கள் மட்டும் இல்லாம அரசியல் தலைவர்களும் திருமண விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க. திருமண கொண்டாட்டம் கடந்த ஆறு மாதங்களாக நடைபெற்று வருவதால திருமணத்தினை இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள்ல பிரம்மாண்டமாக நடத்தி வராங்க. இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரர் வீட்டு கல்யாணம் என்பதால இந்தியாவில் உள்ள அனைத்து பிரபலங்களுக்கும் அழைப்பு போயிருக்கு. இந்த திருமணத்திற்கு பாலிவுட் நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் உள்ள நட்சத்திரங்கள் அனைவருக்கும் அழைப்பு போயிருக்கு. இதனால நடிகர்கள் பலரும் உலகத்தின் பல்வேறு நாடுகள்ல இருந்தெல்லாம் இந்தியாவுக்கு வந்து திருமணத்துல கலந்து கொண்டிருக்காங்க. குறிப்பா ஷாருக் கான் வெளிநாட்டுல நடந்து கொண்டு இருந்த தனது படப்பிடிப்பினை நிறுத்திவிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி அமெரிக்காவில செட்டில் ஆகி தற்போது ஆஸ்திரேலியாவில படப்பிடிப்பில் இருந்த பிரியங்கா சோப்ராவும் தனது படப்பிடிப்பை நிறுத்திட்டு தனது கணவரோடு ஆனந்த் அம்பானியின் திருமணத்துக்கு வந்திருக்காங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth தனது குடும்பத்தினருடன் இந்த திருமணத்துல கலந்து கொண்டு அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினாரு. திருமண விழா கொண்டாட்டத்துல மணமகன் ஆனந்த் அம்பானியோட இணைந்து நடனமும் ஆடியிருக்காரு. இது தொடர்பான வீடியோக்களும் இணையத்துல வேகமாக உலா வந்துச்சு. இந்தியாவில் உள்ள பெரும்பான்மையான டாப் நடிகர்கள்ல இந்த விழாவில் கலந்து கொண்டாங்க. இதனால திருமண விழா நட்சத்திரங்களால் ஜொலிச்சுச்சுனே சொல்லலாம். தமிழ்நாட்டுல இருந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth, சூர்யா, ஜோதிகா, விக்கி நைன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டாங்க. இந்த நிலையில விழாவில் கலந்து கொண்ட அமிதாப் பச்சனை சந்தித்த rajinikanth உடனே அமிதாப் பச்சனை நோக்கி வேகமாக போய் அவரது காலில் விழுந்து வணங்கிட்டு அவரிடம் பேச தொடங்கியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் rajinikanth தனது காலில் விழுகிறார் என்பதை உணர்ந்த அமிதாப் பச்சன் உடனே அதை தடுத்தாரு. இந்த வீடியோ இணையத்துல உலா வந்துட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டாரோட இந்த செயலுக்கு பலரும் பாராட்டு தெரிவிச்சு வராங்க. குறிப்பாக புகழின் உச்சிக்கு சென்ற பின்னரும் வயது முதிர்ந்த பின்னரும் அமிதாப் பச்சன் காலில் விழுந்து வணக்கம் செலுத்துவதற்கான எண்ணம் வரவே தனி பக்குவமும் குணமும் தேவை அப்படின்ட்டு கூறி வராங்க. ஏற்கனவே ஷாருக் கான் அமிதாப் பச்சன் காலில் விழுந்து வணங்கும் வீடியோவும் இணையத்துல உலா வந்ததாக சொல்லப்படுது. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். சினிமா பத்தின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.